Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, macrame cord use பண்ணி ஹேர் not எப்படி போடுறது அப்படிங்கிறது நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. பார்க்கல அப்படின்னா லிங்க் வந்து மேலே கொடுக்குறேன். இப்போ அந்த not use பண்ணி ஒரு சிம்பிளான ஃபோன் பவுச் எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். இது ரொம்பவே ஈஸியானது தான். நீங்கள் வந்து இதை பார்த்தீங்க, ஃபுல்லாக இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே ஃபாஸ்ட்டாக போட்டுற முடியும். இது போடுறதுக்காக நான் வந்து macrame cord வந்து ரெண்டு கார்டு வந்து ஒரு மீட்டரில் எடுத்து வச்சுருக்கேன். மீதை வந்து பதினாறு கார்ட்ஸ் வந்து நூற்றி எண்பது சென்டிமீட்டர் எடுத்திருக்கேன். ஒரு மீட்டரும் எண்பது சென்டிமீட்டரும் நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு என்ன ஸ்டெப் அப்படிங்கிறத சொல்கிறேன், கவனமாக பாருங்கள். இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. macrame cord ஒருவேளை உங்கள் ஊரில் கிடைக்கல அப்படின்னா எங்கள் வெப்சைட்டில் நீங்கள் வாங்கிக்கலாம். நான் வந்து உங்களுக்கு மேக்ரமில் ஆன்லைன் கிளாஸஸ் எடுக்கணும் அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணி சொல்லுங்கள், நான் டீட்டெயில் சொல்கிறேன். இப்போ இந்த macrame கார்டில் சிக்ஸ்டீன் கார்ட்ஸ் இருக்குது பாருங்கள். அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு மீட்டரில் ரெண்டு வெட்டி இருக்கோம் இல்லையா, அதை வந்து ஈக்குவலாக ஃபோல்டு பண்ணிக்கலாம். ஈக்குவலாக ஃபோல்டு பண்ணிவிட்டு நான் வைக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஷேப்பில் வைங்க, ஒரு டேபிள் மேலே வைங்க. ரெண்டும் ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரி பார்த்து இதே ஷேப்பில் தான் நீங்கள் வைக்கணும், வேறு மாதிரி வைக்கக்கூடாது. அதனால தான் ஸ்லோவாக காட்டுறேன். இந்த மாதிரி ரெண்டு பக்கம் வச்சுட்டு ஒரு செல்லோ டேப் போட்டு ஒட்டிடுங்க. இல்லை அப்படின்னா பின் பண்ணிடுங்க. இது ரெண்டும் அசைய விடாமல் நீங்கள் வந்து பின் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து நம்ம போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டெப் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இனி வந்து நம்ம கார்ட்ஸ் எல்லாம் வந்து ஜாயின் பண்ணலாம். இப்போ பாருங்க, டேப் போட்டு ஒட்டியிருக்கேன். இனி வந்து இதுக்கு இடையில இருக்க கேப்பில் தான் நம்ம வந்து கார்ட்ஸ் வந்து ஜாயின் பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து இதில் லாக் சைட் not போட்டுக்கலாம். லாக் சைட் நாட்டும் எப்படி போடுறதுன்னு சொல்லியிருக்கேன், இதுலேயும் காட்டுறேன் பாருங்க. இது வந்து அசையாமல் இருந்தால் தான் நமக்கு வந்து கலைஞ்சிடாமல் இருக்கும். அதனால நல்லா ஸ்டிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கார்டு எடுத்து ஈக்குவலாக மடிச்சுக்கலாம். ஈக்குவலாக மடிச்சுட்டு பின்பக்கமாக கொண்டு போயிட்டு ஒரு லூப் மாதிரி வச்சுட்டு இந்த ரெண்டு கார்டையும் அந்த லூப் வழியாக வெளியே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வெளியே எடுத்த பின்னாடி ரைட் சைடு இருக்கிற கார்டை இந்த கார்டுக்கு மேலே வச்சு கீழே வந்து ஒரு லூப் கிடைக்கும், அந்த லூப் வழியாக வெளியே எடுத்துக்கலாம். அதே மாதிரி லெஃப்ட் சைடு இருக்கிற கார்டையும் மேலே வச்சுட்டு இந்த லூப் பின்பக்கமாக கொண்டு வந்து இந்த லூப் வழியாக வெளியே எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி கார்ட்ஸ் எல்லாம் நீங்கள் ஜாயின் பண்ணணும். இந்த பக்கத்தில் எட்டு கார்ட்ஸ் ஜாயின் பண்ணணும். நான் இன்னொரு கார்டும் எப்படி ஜாயின் பண்ணுறதுங்கிறத காட்டுறேன், கவனமாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கார்டு எடுத்துட்டு ஈக்குவலாக ஃபோல்டு பண்ணிட்டு லாக் சைடு not போட்டுக்கணும். அதுக்கப்புறமா ரைட் சைடு இருக்கிற கார்டை மேலே வச்சுட்டு பின் பக்கமாக கொண்டு வந்து லூப் வழியாக வெளியே எடுக்கணும். அதே மாதிரி லெஃப்ட் சைடு இருக்கிற கார்டையும் மேலே வச்சுட்டு நம்ம பேஸாக வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த கார்டுடைய பின் பக்கமாக வந்து லூப் வழியாக வெளியே எடுத்துடணும். இந்த மாதிரி எல்லா நாட்ஸையும் நீங்கள் ஜாயின் பண்ணணும். இப்போ நான் சொன்ன மெத்தடில் எட்டு கார்ட்ஸை வந்து நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். இன்னும் மீத வந்து எட்டு கார்ட்ஸ் இருக்குது. அதை வந்து பேக் சைடில் ஜாயின் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இந்த நாட்ஸ் எல்லாம் லூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக இங்கே வந்து ஒரு லைன் வந்து நம்ம ஸ்கொயர் not போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா பேக் சைடில் வந்து நாட்ஸ் ஜாயின் பண்ணலாம். ஸ்கொயர் not எப்படி போடுறதுன்னு ஆல்ரெடி நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். இப்பயும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், கவனமாக பாருங்கள். ஸ்கொயர் not போடுறதுக்கு நமக்கு வந்து நாலு கார்ட்ஸ் தேவை. இந்த நாலு கார்ட்ஸை எடுத்துக்கலாம். இப்போ ஸ்கொயர் not எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். நாலு கார்டு எடுத்துக்கலாம். நாலு கார்டு எடுத்துட்டு இதில் சென்டரில் வந்து ரெண்டு கார்ட்ஸ் இருக்கும். லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைட்லேயும் ஒரு ஒரு கார்டு இருக்கும். இப்போ லெஃப்ட் சைடு இருக்கிற கார்டை ஃபோர் ஷேப்பில் வச்சுக்கலாம். ஃபோர் ஷேப்பில் வச்சுட்டு ரைட் சைடில் இருக்க கார்டை அதுக்கு மேலே வச்சுட்டு பின் பக்கமாக கொண்டு போய் லூப் வழியாக வெளியே எடுத்துடலாம். திரும்பவும் ரைட் சைடில் இருக்க கார்டை ரிவர்ஸ் ஃபோர் ஷேப்பில் வச்சுட்டு லெஃப்ட் சைடு இருக்க கார்டை அதுக்கு மேலே வச்சுட்டு பின் பக்கமாக கொண்டு போய் லூப் வழியாக வெளியே எடுத்துடலாம். அதுக்கப்புறமா இந்த நாட் வந்து நல்லா டைட் பண்ணிக்கோங்க. ஸ்கொயர் not வந்து கிடச்சிருச்சு. இதே மாதிரி நாலு நாலு கார்ட்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து நாட் போட்டு வாங்க. மொத்தம் எட்டு கார்ட்ஸ் ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, நமக்கு வந்து நாலு நாட்ஸ் கிடைக்கும். இந்த மாதிரி நாலு நாட் வந்து போட்டு முடிச்சிருங்க. இந்த மாதிரி நாலு நாட் போட்ட பின்னாடி செகண்ட் லைனும் போட்டுடலாம். செகண்ட் லைன் போடும்போது ஃபர்ஸ்ட் இருக்க ரெண்டு கார்டை விட்டுட்டு தான் போட ஆரம்பிக்கணும். ஏன் அப்படின்னா ரெண்டு நாட்ஸுக்கு இடையில தான் நம்ம வந்து செகண்ட் லைனுடைய not வந்து போட ஆரம்பிக்கணும். அதனால ரெண்டு நாட்ஸுக்கு இடையில இருக்கிற ரெண்டு ரெண்டு கார்டு மட்டும் நம்ம எடுத்துக்கணும். ரெண்டு ரெண்டு கார்டு மட்டும் எடுத்துட்டு நம்ம அதுக்கு இடையில நாட் போடணும். இதுவும் அதே போல தான். ஃபர்ஸ்ட் வந்து லெஃப்ட் சைடு வந்து ஃபோர் ஷேப்பில் வச்சுக்கணும். ரைட் சைடில் இருக்க கார்டு அதுக்கு மேலே வச்சுட்டு பின்பக்கம் வழியாக வெளியே எடுத்துகிட்டு வந்துடணும். திரும்ப லெஃப்ட் திரும்ப ரைட் சைடு இருக்க கார்டை ரிவர்ஸ் ஃபோர் ஷேப்பில் வச்சுட்டு லெஃப்ட் சைடு இருக்க கார்டை பின்பக்கமாக கொண்டு போய் லூப் வழியாக வெளியே எடுத்துடணும். இனி நாட் இழுத்து டைட் பண்ணிடணும். இப்போ மேலே இருக்க இந்த நாலு நாட்ஸுக்கு இடையில நம்ம போடும்போது கீழே வந்து நமக்கு மூணு நாட்ஸ் தான் கிடைக்கும். நாட் வந்து நல்லா டைட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு கேப்ஸ் இருக்கும். ஃபோன் வந்து உள்ளே வைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். அது லூஸாக போடுறதை பற்றி நான் வந்து இன்னும் போடுறப்ப டீட்டெயிலாக காட்டுறேன். இப்போ மூணு நாட்ஸ் போட்ட பின்னாடி இந்த ஸ்டிக்கரை எடுத்துட்டு பின்பக்கமாக ரிவர்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். பின்பக்கமாக திருப்பி வச்சுட்டு அங்கேயும் ஸ்டிக்கர் போட்டு ஒட்டிக்கோங்க. இந்த ஸ்டிக்கர் வந்து கொஞ்சம் லூஸ் ஆயிடுச்சு, அதனால கழண்டு வருது. நீங்கள் வந்து பின்னூசியில் பின் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். ரெண்டு பக்கம் வச்சு நல்லா பின் பண்ணிக்கோங்க. அப்போதான் வந்து நமக்கு ஈஸியாக போட முடியும். இப்போ இந்த மாதிரி திருப்பி வச்சுட்டு கீழ் பக்கமும் நீங்கள் வந்து கார்ட்ஸ் வந்து ஜாயின் பண்ணணும். கீழ் பக்கமும் எட்டு கார்ட்ஸை இதே மாதிரி லாக் சைட் not போட்டுட்டு அதுக்கப்புறமா ரெண்டு பக்கமுமே நீங்கள் வந்து பைப்பிங் not போட்டு ஜாயின் பண்ணணும். இப்போ கீழ் பக்கத்துலேயும் எட்டு கார்ட்ஸையும் நான் ஜாயின் பண்ணிட்டேன். அதே மெத்தடில் தான் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன், எந்த சேஞ்சஸும் இல்லை. இதுலேயும் நம்ம ஸ்கொயர் not போட்டுக்கலாம். நாலு நாலு கார்ட்ஸ் எடுத்துட்டு ஸ்கொயர் not போட்டு வரலாம். நாட் வந்து ஃபர்ஸ்ட் லைனில் இருக்கிற நாட்டை நல்லா டைட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு பிரிஞ்சு வராமல் இருக்கும். மேலே இருக்க பேஸோட நல்லா டைட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இந்த லைனில் நாலு இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி இந்த லைனில் நாலு நாட்ஸ் போடணும். இப்போ நாலு நாட் போட்ட பின்னாடி கீழே வந்து மூணு நாட் போடணும். நம்ம ஆல்ரெடி போட்டோம் இல்லையா, அதே மாதிரி தான் ரெண்டு நாட்ஸுக்கு இடையில நாட் போடணும். அதனால ஆரம்பத்தில் இருக்க ரெண்டு கார்டை விட்டுட்டு அதுக்கு அடுத்து அதுக்கு அடுத்து இருக்க ரெண்டு கார்டை எடுத்துட்டு அது அதுக்கு அடுத்த நாட்டில் இருக்க ரெண்டு கார்டை எடுத்துட்டு நம்ம நாட் போட்டுக்கலாம். இந்த மாதிரி மூணு நாட்ஸ் போட்டுருங்க. மூணு நாட்ஸ் போட்ட பின்னாடி ஸ்டிக்கர் எடுத்துட்டு இந்த மாதிரி ஷேப்புக்கு ஒட்டி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இதுக்கு இடையில இருக்க கேப்ல நாட் போட முடியும். இப்போ இதுல வந்து முன் பக்கம் இருக்கிற அந்த ஃபோர் not போட்டோம் இல்லையா, அதுலேயும் பேக் சைட்ல இருந்து ஃபோர் not போட்டோம் இல்லையா, அதுக்கு இடையில இருக்க கேப்ல நம்ம போடணும். இந்த இடத்துல ஸ்கொயர் not போடணும். இது வந்து செகண்ட் ரோ. வந்து இந்த மாதிரி ரெண்டு நாட்ஸுக்கு இடையில இருக்க கேப்ல நம்ம நாட் போட்டோம் அப்படின்னா செகண்ட் ரவுண்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிடும். பாருங்க, இந்த மாதிரி நமக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இனி வந்து லைனா நம்ம போட்டு வர வேண்டியதுதான். பெருசா சேஞ்சஸ் எதுவும் இல்லை, கொஞ்சமா லூஸ் விட்டு போட்டு வாங்க. நாட் வந்து நல்லா டைட் பண்ணுங்க. ஆனா வந்து ரெண்டு நாட்ஸுக்கு இடையில இருக்க கேப் வந்து கொஞ்சமா லூஸ் விட்டுக்கோங்க. வேணும்னா ஒரு விரல் விடுற அளவுக்கு நீங்க கேப் விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபோன் உள்ள இன்செர்ட் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். இல்லை அப்படின்னா ஃபோனை வந்து உள்ள வச்சுட்டு நீங்க வந்து நாட் போட்டு வரலாம். இந்த கேப் வழியா ஃபோனை வந்து இன்செர்ட் பண்ணிட்டு நீங்க போட்டு வரலாம். நான் என்னுடைய ஃபோனில் தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன், அதனால ஃபோன் வச்சு காட்ட முடியல. இனி வந்து கேப்ல எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து நாட் போட்டு வரணும், ஸ்கொயர் not போட்டு வரணும். நாட் வந்து நல்லா டைட் பண்ணுங்க. ரெண்டு நாட்ஸுக்கு இடையில இருக்க கேப்ஸ் வந்து கொஞ்சமாக லூஸ் விட்டு போட்டுவாங்க. ஃபோனை வந்து உள்ளே இன்செர்ட் பண்ணிட்டு போட்டுவாங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து கேப் எவ்வளோ விடணும் அப்படிங்கிறது தெரியும். ஒவ்வொரு லைனும் நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் அடுத்த லைன் போடணும். அப்போ தான் வந்து கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கும். இல்லைன்னா வந்து உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிடும். இப்போ பாருங்க, இவ்வளோ தூரம் நான் போட்டு முடிச்சிருக்கேன். வேற ஒரு ஃபோனை வச்சு நான் போட்டு காட்டுறேன். பாருங்க, கேப் வந்து கொஞ்சம் கேப் விட்டு நான் போட்டிருக்கேன். அப்போதான் வந்து நமக்கு வந்து ஃபோன் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப நெருக்கமாக இருக்கும். இந்த டிசைனில் வந்து கொஞ்சம் கேப் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால நான் வந்து கொஞ்சமாக லூஸ் விட்டு போட்டிருக்கேன். இன்னும் ஒரு ரெண்டு லைன் வந்து நம்ம போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து இந்த ஃபோன் சைஸுக்கு சரியாக இருக்கும். உங்களுடைய ஃபோன் சைஸ் எவ்வளோ லென்த் வருதோ அந்த அளவுக்கு அந்த அளவோட கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. இப்போ வந்து ரெண்டு லைன் வந்து போட்டு முடிச்சாச்சு. இதில் வந்து நாட் எப்படி போடுறது அப்படிங்கிறத சொல்கிறேன். மேலே இருந்து மூணு கா மேலே இருந்து நாலு கார்டும் பேக் சைட்லேருந்து நாலு கார்டும் எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதை ரெண்டையும் சேர்த்து வச்சுட்டு ஒரு கார்டை வந்து நம்ம ஃபோல்டு பண்ணி வச்சுக்கணும். இன்னொரு கார்டை எடுத்துட்டு அதுலேருந்து அதுக்கு மேலே மூணு சுற்று சுற்றிக்கணும். ஃபோல்டு பண்ணி வச்சதில் இருக்கிற லூப் வழியாக இந்த கார்டை வெளியே எடுத்துக்கணும். ஃபோல்டு பண்ணி வச்சோம் பாருங்க, அது வந்து மேலே இருக்கும் அதோட எண்ட் பாயிண்ட்டு. அதை வந்து பிடிச்சி இழுத்தோம் அப்படின்னா இந்த நாட் வந்து டைட் ஆகிடும். பாருங்க, இந்த மாதிரி டைட் ஆயிடுச்சு. இதே மாதிரி மேலே நாலு கார்டு கீழே நாலு கார்டு சேர்த்து இதே மெத்தடில் நாட் போடுங்க.
இதே மாதிரி நாலு நாட்ஸ் வந்து வரும். போட்டு முடிச்சிட்டு காட்டுறேன். இந்த மாதிரி சுருக்கு போட்டு மேலே இழுத்தோம் இல்லையா, அந்த கார்டை வந்து கட் பண்ணிட்டு லைட்டரில் ஒட்டிடலாம். கீழே இருக்க எக்ஸ்ட்ரா கார்டை வந்து லெவல் பார்த்து கட் பண்ணிடுங்க. மேலே பாருங்க, ஃபோனை வந்து உள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம டைட் பண்ணிடலாம். அதே மாதிரி ரெண்டு பக்கம் இருக்கிற கார்டு இருக்கு இல்லையா, அதுக்குள்ள பீட்ஸ் வந்து கோர்த்துட்டு லைட்டரில் நம்ம வந்து லைட்டரில் நெருப்பு காட்டி ஒட்டிடலாம். இப்போ வந்து ஃபோன் பவுச் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இருக்கும். ஃபோனை உள்ளே வச்சுட்டு மேலே வந்து நாட் மேலே வந்து கார்டை இழுத்துட்டு டைட் பண்ணிக்கலாம். இது வந்து போடுறதுக்கு உங்களுக்கு ஒன் ஹவர் தான் ஆகும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக போட்டு முடிச்சிடலாம். இந்த மாதிரி பவுச் போட்டு ட்ரை பண்ணிட்டு ஃபோட்டோஸ் எனக்கு சென்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு macrame கிளாஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறேன். அப்பதான் வந்து நான் நிறைய வீடியோக்கள் போட முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.